மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஸ்ரீ விஜயேந்திர சங்கராச்சாரியார் அவர்கள் நல்லாசியுடன் ஜனகல்யான் காஞ்சி காமகோடி பீடம் மற்றும் சங்கரநாதம் ஊடகம் பத்திரிகையுடன் இணைந்து நடத்திய விருதுகள் வழங்கும் விழா மதுரையில் நடைபெற்றது. காஞ்சி சங்கர மடத்துடன் இணைந்து சங்கரநாதம் ஊடகம் மற்றும் பத்திரிகை ஆகியவை ஆன்மீகம், மருத்துவம், கல்வி, சட்டம், வர்த்தகம், சித்த ஆயுர்வேத மருத்துவம், மனிதநேய உதவிகள் அமைப்பு மற்றும் தன்னலமற்ற துறைகளில் சிறப்பாக செயல்படும் சான்றோர்களை கௌரவிக்கும் வகையில் விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மதுரை பைபாஸ் ரோடு காளவாசல் தனியார் விடுதியில் நடைபெற்ற விழாவில் காஞ்சி காமகோடி பீடம் ஜனக்கல்யான் வழக்கறிஞர் அணியின் தலைவர் திரு சரவணகுமார் தலைமை வகிக்க விருதுகளை ஸ்ரீலஸ்ரீ சிவப்பிரகாச சத்தியஞான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்று விருதுகளை வழங்கி ஆசியுரை வழங்கினார். இதில் சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி திரு ஜெகதீசன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அறங்காவலர் தெய்வத்திற்கு கருமுத்து கண்ணன், சென்னை எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் பேராசிரியர் சொக்கலிங்கம், தமிழ்நாடு பாஜக சட்டமன்ற குழு நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ ஆகியோருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் தெய்வத்திரு கருமுத்து கண்ணனுக்கு வழங்கப்பட்ட விருதை அவரது புதல்வர் திரு ஹரி தியாகராஜர் பெற்றுக்கொண்டார். காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் தேவஸ்தானம் ஸ்தானிக நடராஜ சாஸ்திரி பரம்பரை மிராசுதார் திரு நடராஜ் சாஸ்திரி ஸ்ரீ காமாட்சி அம்மன் அருள் பிரசாதத்தையும், அம்சவல்லி பவன் அருண்ராஜ் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அருள் பிரசாதத்தையும், திரு அசோக் பெருமாள் அருள்மிகு பழனி ஸ்ரீ முருகன் அருள் பிரசாதத்தையும் விழாவில் பங்கேற்றோருக்கு வழங்கினார்கள். விழாவில் ஏராளமானோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.